Anushka Mama is crying.
இது ஃபுல்லா நீங்க தூக்கிட்டு வர போறீங்களாப்பா?
Hi friends, welcome to happy family vlog. நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சாட்டர்டே காலையில் எடுத்த வீடியோ. காலையிலே நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா வீட்டு வேலை எல்லாமே முடிச்சு வச்சுட்டு போனால் தான் நம்மளுக்கு போகிற இடத்துல ஃப்ரீயாக இருப்போம். இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து வேலை இருக்குது வேலை இருக்குங்கிறதுலே நம்மளுக்கு வந்து மைண்ட் வந்து ஒரு டென்ஷனாகவே இருக்கும். இது வந்து எல்லா லேடிஸ்க்கும் உள்ளது தான். இன்றைக்கி வந்து பாப்பா ஸ்கூலுக்கு ஒரு ஃபங்க்ஷனாக போக வேண்டியது இருக்குது. அதை தொடர்ந்து அடுத்து ஒரு பிளேஸ்க்கும் போக வேண்டியது இருக்குது. அதனால் காலையிலே எந்திரிச்ச உடனே பரபரப்பாக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃப் பார்த்து சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வெளியில் வேலை பார்க்குறோம், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க, வீட்டில் என்ன உங்களுக்கு ரெஸ்ட்டு தானே அப்படின்ட்டு. ஆனால் மைண்ட் அளவுலையும் வீட்டு வேலையுமே அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப் ஒருத்தங்களுக்கு தான். ஏன்னா வீடை வந்து நம்ம பெர்ஃபெக்டாக பார்த்துக்கணும், வீட்டில் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, வீடை நீட்டாக வச்சுக்கணும், இந்த மாதிரி நம்ம ரொம்ப யோசிப்போம். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோன்னா கூட பாருங்கள், நம்ம வேலையை நம்ம முடிச்சு வச்சுட்டு தான் நம்ம போகிறோம். சமையல்லேருந்து வீட்டு வேலையிலேருந்து எல்லாமே முடிச்சு வச்சுட்டு தான் போவோம். அதனால் யாருமே ஈஸியாக வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் தானே அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக சொல்லிடாதீங்க. டிமார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த லிக்விட் வைக்கிற பாக்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 வருஷமாக நான் நிறையா பேர் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டே இருந்தேன். இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு நான் ஆர்டர் போடலாம் அப்படின்னு பார்ப்பேன். பார்க்கும்போது ரேட் எல்லாமே 250 இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது ஸ்டார்டிங்கில் வரும்போது அந்த ப்ரைஸாக இருந்துச்சா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியலை. அப்புறம் பார்த்துட்டு இது எதுக்கு, இது நம்ம ஒரு டப்பாலே வச்சு யூஸ் பண்ணிடலாமே அப்படின்ட்டு நான் யோசித்தேன். மேக்ஸிமம் வந்து காசை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் யோசிப்பேன். நம்மளுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால எதுவுமே வாங்கக்கூடாது, நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ட்டு தான் பார்த்து வாங்கணும். இப்போ லாஸ்ட்டாக டிமார்ட் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸ் பார்த்தேன், 99 ருபீஸ் தான். உடனே எடுத்துட்டேன். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இதை அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நான் இது எடுத்துகிட்டு வந்த அடுத்த நாள் தான் போய் டிஷ்வாஷர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாருக்குமே தெரியும் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். சரி ஓகே, ஏதாவது ஒரு சில பாத்திரங்களாவது விளக்கிக்கலாம்ல அப்படின்னு மனசை ஆற்றிக்கிட்டேன். வீட்டில் வேலை எல்லாமே முடிச்சுட்டு வேகமாக கிளம்பிக்கிட்டு இருக்கேன். பாப்பா சீக்கிரம் வாங்கம்மா அப்படின்னா, இப்போ அவள் வந்து நிறையா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறமா, நீங்கள் வந்து பார்க்கணும் கண்டிப்பாக அப்படின்னா, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வேகமாக வேலையை பார்த்தேன். 10 o'clock வர சொன்னால் நீங்களே பார்த்துக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வீட்டு வேலையும் முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு. அப்படி இருந்தும் வேக வேகமாக கிளம்பிட்டேன். ஆனால் கொஞ்சம் 10:30 கிட்ட ஆயிடுச்சு. பாப்பாவும் தம்பியும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த ப்ரோக்ராம் இருக்குது. அவங்க கிளாஸ்க்கும் போகணும், இவங்க கிளாஸ்க்கும் போகணும். ஆனால் தம்பிக்கு உடம்பு சரியில்லைங்கிறனால அவன் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலை. அதனால் பாப்பாவுக்கு மட்டும்தான் இன்றைக்கி அட்டன் பண்ண போகிறோம்.
டைம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 10:30 ஆயிடுச்சு. பாப்பா வந்து 10 மணிக்கெலாம் வந்துருங்கம்மா அப்படின்னா 10:30 ஆயிடுச்சு. வேக வேகமாக வேலையை முடிச்சுட்டு கிளம்புனாலுமே நம்மளுக்கு லேட் ஆயிடுது. அதுங்க ஆனாதுன்ட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டில் டிராஃபிக் எல்லாமே இந்த டைம் தான் வரும். லாரி வேறு முன்னாடி விட்டுருக்காங்க. இப்போ எடுத்தோடனே ஸ்பீடாக போகணும். எவ்வளோ நேரத்தில் போகிறோன்னு தெரில. நான் வேற நிறையா பேசுவேம்மா, ஹிந்தி அது இதுன்னு நிறையா பேசுவேன், வந்து பாருங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸ்பீடாக தான் போய்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் என்ன பேசுகிறா அப்படிங்கிறத வீடியோவில் நான் காமிக்கிறேன். மெதுவாக மெதுவாக போங்க. அவங்க பிள்ளை பேசுகிறத கேட்கணும்ல, அதனால தான் வண்டி ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு. ஸ்பீடாக எத்தனையில் போகுது? 20ல் போகுது. அதனால இவ்வளோதான் லிமிட் போக முடியும். நான் அவங்கள சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கேன் ஸ்பீடாக போகிறீங்கன்ட்டு. எப்போவுமே மெதுவாக போகிறது தான் நல்லது. நம்ம எவ்வளோ ஸ்பீடாக போகிறோங்கிறது மெயின் இல்லை, எவ்வளோ மெதுவாக போய் நம்ம போகிற வேண்டிய இடத்த நம்ம வந்து சேர்றோம் அப்படிங்கிறது தான் மெயின்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ரொம்ப மொக்க போடுறேன்ல. வந்தாச்சு பாப்பா ஸ்கூல்கிட்ட. பாப்பா நிறையா வந்து கலந்துக்கிட்டா. அதில் ஒரு சில விஷயங்களை அவ வந்து முடிச்சிட்டா. நாங்கள் அதுக்கப்புறம் போனோடனே கேட்டோம், பாப்பா என்ன முடிஞ்சிட்டா அப்படின்னு. இங்கேருந்தே ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவள் முடிஞ்சிட்டு அப்படின்ட்டு கொஞ்சம் கோவமாக இருந்தா. சரி ஓகே பாப்பா இன்னும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி வச்சுருந்தோம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த பிக்சர் பார்த்தாலே தெரியும், நம்மளை வந்து மரத்தில் வந்து பசங்க வந்து விளையாடுறது நிறையா விஷயங்கள் வந்து மரத்தால் நம்மளுக்கு கிடைக்கி அதை வந்து வெட்டிடுறாங்க. வெட்டுறதுனால நம்மளுக்கு எவ்வளோ பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சூப்பராக ஒரு பிக்சராக வச்சு அதை சொல்லியிருக்காங்க. அழகாக க்யூட்டாக அந்த பிள்ளைங்க எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதை வந்து நம்மளை வெட்ட விடாமல் பசங்க வந்து தடுக்கிற மாதிரி ஃபைனலாக முடிச்சுட்டு பாப்பா வந்து அதுக்கு ஸ்பீச் கொடுக்கா, கேளுங்க.
Movement is the tree hugging movement in which the people for women compelled to stop selling the trees, compelled to start selling the trees, started in a remote village of for Reni in Garhwal Himalayan region in 1970s. In the women. The women of this village used to slash the tree trunks, preventing the felling of trees. Thank you. Now our students are going to explain about wood hugging tree.
பேரண்ட்ஸ்க்கும் இதில் வந்து நிறையா கேம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து கலந்துக்கல அப்படின்ட்டு பாப்பா திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தா. சரி ஓகே நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டேன். அதில் வந்து கரெக்டாக சொன்னதுனால நம்மளுக்கு ஒரு பேட்ச் மாதிரி அவங்க பசங்களே வச்சு மாட்டி விட்டாங்க. அது மாதிரி நிறையா கேம்ஸ் வச்சாங்க. அதாவது இப்போ பண்ணுற கேம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது குழந்தைங்கிட்டையும் கேட்குறாங்க, நம்மகிட்டையும் கேட்குறாங்க. அதை வந்து கரெக்டாக பசங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதை நம்ம கரெக்டாக சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து குழந்தைங்களையும் என்கரேஜ் பண்ணி பேரண்ட்ஸையும் என்கரேஜ் பண்ணி சூப்பராக அந்த கேம் எல்லாமே நடத்துனாங்க. டைம் போனதே தெரியல. ஃபஸ்ட்டாக அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஃபுட் என்ன அப்படின்னு கேட்டாங்க. பசங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு வந்து நம்ம கரெக்டாக சொல்லலைன்னா நம்ம ஒரு நல்ல பேரண்டாகவே அங்கே இருக்க மாட்டோம். எல்லா பேரண்ட்டுமே கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. அது வந்து எங்கள் பாப்பாவுக்கு என்ன அப்படின்னா பிரியாணி அப்படிங்கிறதுல நான் கரெக்டாக எழுதியிருந்தேன். அங்கே நிறையா பேரண்ட்ஸ் எழுதியிருந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி தான். எல்லாருமே அங்கே சிக்கன் பிரியாணி சிக்கன் பிரியாணின்னு தான். பிள்ளைங்க எல்லாருமே இப்போ பிரியாணி லவர் ஆயிட்டாங்க. அடுத்ததாக ஒரு கேம் வச்சுருந்தாங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு பிளேட்டில் காயின் வந்து வளையலுக்குள்ளே திருப்பி வச்சுருக்காங்க. அந்த பூ பக்கம் வச்சுருக்காங்க, நம்ம அதை திருப்பி தலை பக்கம் கொண்டு வரணும், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சரி, பார்க்குறதுக்கு ஈஸியாக தானே இருக்குது, பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு அசால்ட்டாக நின்றுக்கிட்டு இருந்தேன். அதுவும் 2 பட்ஸை வச்சு தான் திருப்பணும், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
கஷ்டமா தான் இருக்கும். பாக்குறதுக்கு ஈஸியா இருந்துச்சு.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go.
வரவே மாட்டேங்குடா.
வரவே மாட்டேங்குது. அதுக்காக.
ஓகே. ஓய். ஓகே ஃப்ரெண்ட், எல்லாமே முடிச்சுட்டு வந்தாச்சு. பாப்பா வந்து ஒரு 2-3 சொன்னா அதில் மட்டும் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். மற்றபடி எல்லாமே பார்த்தாச்சு. அவள் ஆசை என்னன்னா எல்லா அம்மாவும் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இது பேர் என்னது? இது பேர் என்னன்னு?
Badge.
இது பேட்ஜ், அவார்டு வாங்கியிருக்காங்க. நம்ம அம்மா வாங்கலே நினச்சா நம்மளும் ஒன்றில் கலந்துக்கிட்டு வாங்கியாச்சு. சரி, எல்லாம் பசங்களுக்காக, வேற ஒன்றும் இல்லை. நல்லா இருந்துச்சு, சூப்பராக நடத்துகிறாங்க. பிள்ளைங்களை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸ்க்கும் சூப்பராக என்கரேஜ் எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே கலந்துக்காச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் அடுத்து ஃபுல்லாமே வீடியோவில் பாருங்கள். ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பாய்.
வச்சுட்டு போனது நல்லா தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெயில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெயில் பயங்கரமாக அடிக்கி. சரி நான் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றினேன். என் பையன் வேண்டாம் வேண்டாம்னா கரெக்டாக நான் குடிக்கும்போது குடிங்கிட்டு போயிட்டான். ஓகே, இப்போ நம்ம குடிப்போம். அந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலை பாருங்க, பயங்கரமான வெயில்,
என்ன வெயில் தான். கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
கண்ணால கூட பார்க்கவே முடியல.
பார்க்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. அந்த மாதிரி இதுக்கு இது குடிச்சோம் அப்படின்னா அமிர்தம் மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எந்த இடங்கிறத அப்படியே வீடியோ கண்டினியூவா பாருங்க. அனு ஓகே ஃப்ரெண்ட், நான் எங்கே போகிறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா அன்னதானம் கொடுக்கறதுக்கு தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அன்னதானம் வந்து நாங்கள் வருஷத்தில் ஒரு 4 டைம் அன்னதானம் பண்ணுவோம். இப்போ அங்கே தான் போகிறோம். எங்கே அப்படின்னா புளியம்பட்டி. புளியம்பட்டிங்கிறது திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் ரொம்ப முடியாதவங்களாம் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை பார்த்து தான் நம்ம கொடுக்குறது. நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் அந்த மாதிரி செய்யுங்க. தானத்திலே பெரிய தானம் வந்து அன்னதானம். ஒரு வேளை பசி அப்படின்ட்டு ஒரு 3 வேளை பசியில இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை நம்ம கொடுக்கறது வந்து ஒரு உண்மையாகவே அது பெரிய ஆசீர்வாதம். கண்டிப்பா எல்லாரும் அதை மாதிரி பண்ணுங்க. இப்போ அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு வந்துருவோம். அங்கே வந்து நான் கொடுக்குறதெல்லாம் வீடியோவில் காமிக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வேண்டாம். நாங்கள் வந்து இப்போ சாப்பாடு வந்து என்னோட ஹஸ்பண்ட் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. 60 சாப்பாடு நாங்கள் சொல்லியிருக்கோம். 60 பேருக்கு பார்த்து கொடுக்கணும். அங்கே வந்து நம்ம எவ்வளோ கொண்டு போனாலும் வந்து காணாது, ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்கிறோம். நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி செய்வோம். உங்களால் முடிஞ்சதை நீங்களும் செய்யுங்க.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah.
சாப்பாடு ஃபுல்லாக இதுக்குள்ளையா?
ஆமாம், சால்னா வந்து பார்த்து கொடுக்கணும் தம்பி நீனு. ஏன்னா
கவனிச்சுக்கோ அப்பா சொல்கிறது.
அவங்க
சால்னா தனியாக, வெங்காயம் தனியாக பையிலண்ணே.
Hi friends.
புளியம்பட்டிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து எல்லாருக்குமே கொண்டு கொடுக்கணும். இப்போ வந்து 60 சாப்பாடுங்கிறதுனால எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். தனியாக வந்து சால்னா, அப்புறம் தயிர் வெங்காயம் எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கோம். பிரியாணி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த மூட்டையில் வச்சுருக்காங்க. அதை ஃபுல்லாக நான் தூக்கிட்டு வரேன். நாங்கள் இப்போ கொடுத்துட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
தூக்கிட்டு வர போறீங்களாப்பா?
பாய்.
ம்.